Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான காஜு கட்லி ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கலாம், 3/4 கப் சர்க்கரை, 10 முந்திரி. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை ரொம்ப கருகாமல் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணுங்க. அப்போ தான் கட்லி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ தோல் நிற்கலாம் வேர்க்கடலையை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம எடுத்து வச்ச 10 முந்திரியும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் பேனை வச்சு 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணாமல் நம்ம சர்க்கரையை கரைச்சிக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ சர்க்கரை லைட்டாக கரைஞ்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணி சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். இப்போ சர்க்கரை ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதி வரட்டுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. சர்க்கரை இன்னும் ஒரு கம்பி பதம் வரலங்க, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதும் இப்போ மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ சர்க்கரை கரெக்டாக ஒரு கம்பி பதம் வருதுங்க. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்ச வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை சேர்க்கும் போது இந்த மாதிரி உதிரியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் கெட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எல்லா வேர்க்கடலையும் சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வேர்க்கடலை ஏற்கனவே எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஹல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரவனா மாதிரி அப்ளை பண்ணதும் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட் இதில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க.
இப்போ இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட்டை வச்சு நம்ம பூரி கட்டியெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம ஷேப்பாக கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக தேய்ச்சதும் இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்வீட் இலகி இருக்கிற நேரத்திலே நம்ம தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவும் ஆறிட்டா நம்ம ஷேப்புக்கு கட் பண்ண முடியாதுங்க. காஜு கட்லி பார்க்க டைமண்ட் ஷேப்பில் தாங்க இருக்கும். அதனால் நம்ம டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பொறுமையாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீட் ஷேப் கட் பண்ணதும் இப்போ கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டைமண்ட் ஷேப்புக்கு வரும். நம்ம ஸ்வீட் ஒரே நிமிஷத்தில் ஆறிடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஸ்வீட் எடுத்து காமிக்கிறேன். இவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. எவ்வளோ அழகாக டைமண்ட் ஷேப் வந்துருக்குது பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்வீட்டையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான காஜு கட்லி ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நம்ம வேர்க்கடலை வச்சு இந்த ஸ்வீட் செஞ்சுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. கடைங்களை வாங்குற காஜு கட்லி டேஸ்ட் மாதிரியே இருக்குங்க. இது வேர்க்கடலை செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.